வணக்கம். பாடல் காப்புரிமை தொடர்பாக இசைஞானி இளையராஜா தொடங்கி வைத்தது இப்போது இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானை பாதிக்கிறதா? இது குறித்து தான் பார்க்க போறோம். ஏன் இப்படி ஒரு தலைப்பு அப்படின்னா, சமீபத்துல ஒரு நாலஞ்சு நண்பர்கள் பேசிக்கிட்டான். என்ன அப்படின்னா, இந்த காப்புரிமை தொடர்பா இசைஞானி இளையராஜா எதுக்கெடுத்தாலும் வழக்கு தொடர்ந்தாரு, அது இப்ப ரஹ்மானை பாதிக்குது அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் விவாதிக்கும் போது சொன்னாங்க. இதோடைய உண்மைத்தன்மை என்ன, இது குறித்து தான் பார்க்க போறோம். அதுவும் சமீபத்துல இசைஞானி இளையராஜா பல இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் மேல வழக்கு தொடர்ந்திருந்தார். என்ன அப்படின்னா, என்னுடைய பாடல்களை என்னுடைய அனுமதி இல்லாம பயன்படுத்தி இருக்காங்க, அதுக்காக அவங்க நஷ்டஈடு கொடுக்கணும்னு பல பேர் மேல வழக்கு தொடர்ந்தாரு. இன்னொன்னு, அவங்க வந்து நேரடியாக திரும்ப கேட்ட பிறகு சரி போங்க அப்படின்னு விட்டாரு. ஆனா இது ஒரு உச்சபட்சமா சமீபத்துல அஜித் நடிச்சு வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்துல அவருடைய மூணு பாடல்களை பயன்படுத்தின இது குறித்து வழக்கு தொடர்ந்தாரு. கூடவே நஷ்டஈடு கொடுக்கணுங்கிறத தாண்டி மன்னிப்பும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது பெரிய அளவுக்கு பேசு பொருளானுச்சு. இப்ப இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான மேல வழக்கு தொடர்ந்து அவருக்கு அவருக்கு நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னா, ரெண்டு கோடி ரூபா பணம் கட்டணும், கூடுதலா அந்த மனுதாரருக்கு செலவுக்கு ரெண்டு லட்சம் ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எது குறித்து அப்படின்னா, பொன்னியின் செல்வன் டூ திரைப்படத்துல வரக்கூடிய வீரா ராஜ வீரா அப்படிங்கிற பாடல் குறித்து தான். இது யாரு வழக்கு தொடர்ந்தா அப்படின்னா, ஹிந்துஸ்தானி பாடகரான ஃபயாஸ் வசிபுதீன் தாகர் அப்படிங்கிறவர் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அவருடைய தந்தையார் பாடின சிவஸ்துதி, அவர் பேர் என்ன அப்படின்னா உஸ்தாத் நசீர் ஃபயாசுதீன் தாகர். அவர் சிவஸ்துதி பாடியிருக்காரு. இந்த மெட்டை எடுத்து அப்படியே ஏ ஆர் ரஹ்மான் பயன்படுத்தியிருக்காரு. எங்ககிட்ட அனுமதி கேட்கல அப்படின்னு அவர் வழக்கு தொடர, இந்த வழக்கு ரெண்டு ஆண்டுகளா போய்கிட்டு இருந்துச்சு. அதோடைய முடிவாகத்தான் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த நீதிமன்றத்துல ரெண்டு கோடி ரூபா பணத்தை கட்டிடணும், கூடுதலா அந்த மனுதாரருடைய செலவுக்காக ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை கட்டிடணும், கூடுதலா இன்னைக்கு இருக்கக்கூடிய இணையதளங்கள்ல இந்த அவருடைய பேரையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது குறித்து விவாதம் நடந்திருக்கும் இல்லையா? விவாதத்துல ஏ ஆர் ரஹ்மான் சா சார்பா தரப்புல இருந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்த பாட்டு அப்படிங்கிறது சிவஸ்துதி அப்படிங்கிறது ஏற்கனவே இந்துஸ்தான்ல வரக்கூடிய துருபத் வகையை சேர்ந்தது. அப்ப துருபத் வகை அப்படிங்கிறது பாரம்பரிய இசைக்கூறுகள் உள்ளது. அப்படி பாரம்பரிய இசைக்கூறுகளை எடுத்து பயன்படுத்துறதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை அப்படின்னு இந்த தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சிவஸ்துதியவும் அதே மாதிரி வீர ராஜவீர பாடலையும் கேட்கிறப்ப ஏறத்தாழ ரெண்டு ஒண்ணு போல இருக்கு, அப்ப நீங்க இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்ப ஏஆர் ரஹ்மானுக்கு ரெண்டு கோடி ரூபா ஒரு பிரச்சனை இல்லைங்க, கட்டிடுவார் சமயத்துல. இல்ல நமக்கு இது வந்து இழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டு கூட போனாலும் போகலாம், அது ஒரு விஷயம் இல்லை. அப்ப அது குறித்து பின்னாடி அவருடைய விஷயம். ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப பாடல் பயன்படுத்துறது ரெண்டு வகைங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு பாடலை அப்படியே எடுத்து பயன்படுத்துறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த பாடலுடைய தாக்கத்துல அதே வகையில வேற ஒரு வடிவத்துல பண்றது. ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நீங்க அப்படியே எடுத்து பயன்படுத்துறது நீங்க அப்படியே கண்டுபிடிச்சிட முடியும். ஆனா அந்த தாக்கத்துல பயன்படுத்துறத நீங்க ரொம்ப இசைநுட்பம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா ஒண்ணுல இருந்தா இன்னொன்னு பிறக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். சரி, அப்படியே பயன்படுத்துறது தமிழ் சினிமாவில் இல்லை இந்திய சினிமாவில் நடக்கலை அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. அதுவும் ஆரம்ப காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, வேதா அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர் இருந்தார். இவர் பெரும்பாலும் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கான படங்கள் பண்ணக்கூடியவர். அவர் ரொம்பவே சிரமப்படுறதில்லை, இவங்களும் அவரை சிரமப்படுறது இல்லை. ஹிந்தி பாடல்களை கொண்டு வந்து அந்த அன்னைக்கு வட்டை கொடுக்க அதை அப்படியே எடுத்து அவர் பயன்படுத்துறது பல பாடல்களுக்கு உண்டு. அதுக்கு பிறகு சங்கர் கணேஷ் பயன்படுத்தினாங்க. இது இன்னும் சொல்ல போனா, இது அவங்க இசையமைப்பாளர்கள் புதுசாக தான் போடணும்னு நினைப்பாங்க. ஆனா தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ இந்த மாதிரி கொடுங்க, இல்லை இதையே கொடுங்கன்னு கேட்கிறப்ப வேற வழியே இல்லாம பல இசையமைப்பாளர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதுல இசைஞானி இளையராஜாவும் விதிவிலக்கு இல்லை, அதே மாதிரி இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானும் விதிவிலக்கு இல்லை. ஏறத்தாழ எல்லா இசையமைப்பாளர்களும் வேற வழியே இல்லை அப்படிங்கிற நிர்பந்திக்கப்படும் போது அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பாடல்களை கொடுக்குறாங்க. சிற்பியிலிருந்து எஸ் ஏ ராஜ்குமார்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அனிருத் உள்பட பல பேருக்கும் நிர்பந்தம். ஏன் அப்படின்னா சினிமா அப்படிங்கிறது முதல் போட்டு முதல் எடுக்கக்கூடிய தொழில். அப்ப இயக்குநர்களை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை, கதாநாயகர்களை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை, இதையும் தாண்டி தயாரிப்பாளர்களை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை, இவங்களெல்லாம் திருப்திப்படுத்தின பிறகு பார்வையாளர்களை திருப்திப்படுத்த வேண்டிய தேவையும் ஒரு இசையமைப்பாளருக்கு இருக்கு. அதனால பல சமரசம் பண்ணிக்கிட்டு தான் நீங்க இந்த மாதிரி பாடல்களை பண்ண வேண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, தாக்கத்துல ஏற்படுத்துற பாடல்கள் அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இசைஞானி இளையராஜாவிலிருந்து பல பேர் ஒண்ணுல இருந்து இன்னொரு தா பாட்டல் பண்ணியிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா நீங்க ஆரம்பத்துல கே வி மகாதேவன் காலத்துல இருந்து கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராமிய வடிவத்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு வடிவமா சேர்த்து பண்ணியிருப்பாங்க. அது இசைஞானி இளையராஜா உள்பட எல்லாருமே இப்படி உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல பிரச்சனை எங்க வருது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? முன்னாடி எல்லாம் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. வேண்டியதை பயன்படுத்துவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பாட்டு அப்படியே அரபுல இருந்து நார்த்துக்கு வடக்கே வரும், வடக்கே இருந்து இங்கே தெலுங்குக்கு வரும், தெலுங்குல இருந்து தமிழுக்கு வரும், திரும்ப பார்த்தீங்கன்னா அப்படியே கன்னடத்துக்கு போகும். இப்படி சுத்தி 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 ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இது நாலாவது மெட்டா வர்றப்ப வேற ஒரு மெட்டா மெட்டா போயிடும். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா காலம் சுருங்கிருச்சு, உலகம் சுருங்கிருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. அப்ப என்ன அப்படின்னா நீங்க ஒரு பாட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த பாட்டு அப்படியே இன்னொன்னா அப்படியே வந்து சேர்ந்துருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த சூழல்ல தான் அந்த வடக்கத்திய இசைக்கலைஞர் தன்னுடைய தகப்பனாருடைய அந்த சிவஸ்துதியை அப்படியே பயன்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நான் இந்த ரெண்டு பாடலையும் கேட்டேன், அது ரொம்ப முக்கியமானது.
வீர ராஜ வீரா அப்படிங்கிற பாட்டை கேட்டேன். அதே மாதிரி அவர் உஸ்தாத் பாடின சிவஸ்துதியும் கேட்டேன். இந்த சிவஸ்துதி என்ன அப்படின்னா இந்துஸ்தானி வடிவம், உள்ளுக்குள்ள அதுக்குள்ள வரக்கூடிய வேரியேஷனா இருக்கக்கூடிய அந்த துருபத் வடிவம், இன்னொன்னு நீங்க கேட்கிறப்ப கசல் எல்லாமே கலந்து வரக்கூடியது. இப்போ நீங்க ரஹ்மான் எப்படி பயன்படுத்தியிருக்காரு இதை அப்படிங்கிற கணக்கு இல்லையா? ரஹ்மான் பயன்படுத்துறதுல அந்த மெட்டு சாயல் வருது, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா சுரங்கள் மொத்தம் ஏழு தான். ஆனா இவர் எப்படி இதை பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னா, அந்த பாட்டு முழுக்க முழுக்க ஒரு பக்தி மார்க்கம் குறித்த ஒரு பாடல். ஆனா இது எப்படி இருக்கு அப்படின்னா, இது அதே மெட்டு தான், அந்த மெட்டு வடிவத்தை மாத்திருக்காரு. அதாவது ஒரு தாக்கத்தை, ஒரு பாடல் ஏற்படுத்துற தாக்கத்திலிருந்து இன்னொரு பாடல் செய்யுது. இப்ப இவர் என்ன அந்த பாட்டை பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னா, ஒரு மன்னருக்கான அந்த கம்பீரம் அந்த மெட்டுக்குள்ள பார்த்து பார்த்திருக்க முடியும் உங்களால. அந்த மன்னருக்குள்ள அந்த கம்பீரத்துக்கான இசை கருவிகளை அதுக்குள்ள பயன்படுத்தி இருக்காரு. அதே மாதிரி நீங்க அதுக்குள்ள லேசான அந்த பக்தி மார்க்கத்துக்கான சாயல் வருதா அப்படின்னா அதுவும் வருது. அப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு மெட்டை ஒருவேளை அதோடைய அந்த தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இன்னொன்னா கொடுத்திருக்காரு இசைப்பியல் ஏஆர் ரஹ்மான். இது நம்முடைய பார்வையில. அப்ப ஒரு மெட்டை எடுத்து பயன்படுத்தி அப்படியே கொடுக்கல. இப்ப இசைஞான இளையராஜா ஒருத்தர் மேல வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னா பாட்டை அப்பட்டமா எடுத்து அப்படியே போட்டிருக்காங்க. அப்ப எடுக்கிறப்போ ஒரு கோபம் வரும். ஆனா இவர் அப்படி பண்ணல. அந்த ஒரு உணர்வுக்கு அவ உஸ்தாத்து கொடுத்த பாட்டை இவர் வேற ஒரு ரெண்டு மூணு உணர்வு கலந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கொடுத்தது இந்துஸ்தான் பாரம்பரியம், ஆனா நான் கூட வெஸ்டர்னை சேர்த்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. இது வெஸ்டர்ன் மட்டும் இல்லை, கொஞ்சம் இன்னொரு பக்கம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இது கர்நாடிக் பேஸ்லையும் வரும். அப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இசை கூறுகளுக்குள்ளே ஒரு கலவை கலவையை கொடுத்திருக்காரு. இன்னொன்னு என்ன, நீங்க உணர்வு ரீதியாகவும் வேற ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்திருக்காரு. அதனால இப்படி அவருடைய பாடல் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது காப்பி கிடையாது, அது ஒரு தாக்கத்துல தான் பயன்படுத்தியிருக்காரு. இது ஆங்கிலத்துல இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரியே தொடர்ந்துச்சு அப்படின்னா ஒரு பயலும் பாட்டுப்பட முடியாது. இது அந்த சாயல்ல இருக்குது, இந்த சாயல்ல இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு அப்படின்னா நீங்க புதுசா வேற ஒரு பாட்டு வர்றது வாய்ப்பே கிடையாது. நீ அப்புறம் புள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சது மாதிரி ஆள் ஆளுக்கு அந்த பழைய பாட்டே கேட்டுக்கிட்டு இது சூப்பர் இது சூப்பர் போக வேண்டியதுதான். அதனால நல்ல இசையமைப்பாளர்கள் பாடல் போடுறப்ப அதையும் அங்கீகரிக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறதான் யதார்த்தம். வணக்கம்.